அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு மனிதன் அல்லாஹ் ரசூலை எவ்வாறு ஈமான் கொள்ள வேண்டும், அதே போன்று ஒரு உண்மையான முஃமின் மறைவானவற்றை எவ்வாறு நம்ப வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இறைமறை வசனத்தின் மூலமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக சில உபதேசங்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுவான், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி. நிச்சயமாக உண்மையான முஃமின்கள் யார் என்றால் அவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்வாங்க. சும்மலம் எர்தாபு, பின்பு அது பற்றி அவர்கள் எந்த சந்தேகமும் கொள்ள மாட்டாங்க. வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், தம் செல்வங்களை கொண்டும் தம் உயிர்களை கொண்டும் அல்லாஹ்வின் பாதையிலே தியாகம் செய்வார்கள். உலாய்க ஹுமுஸ் சாதிகுன், இத்தகையவர்கள்தாம் உண்மையாளர்கள் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக உண்மையான உறுதியான ஈமான் சஹாபாக்களிடம் என்ன செஞ்சு இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புவதில் அவர்களுக்கு என்றைக்கும் எந்த குழப்பமும் அந்த சத்திய சஹாபாக்கள்கிட்ட இருந்ததில்லை, எந்த சந்தேகமும் இருந்ததில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொன்னாங்கன்னா அது உண்மையானதுதான் அப்படிங்கிறத நம்புவாங்க. சொல்லப்போனா கண்மூடித்தனமாக நம்பக்கூடியவங்களாக அந்த சத்திய சஹாபாக்கள் இருந்தாங்க. அதே போல என்ன செய்யணும், அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். எதையும் ஆராயாமல் உண்மையா இல்லையா என்று யோசிக்காமல் எதையும் நம்பக்கூடாது என்பது உண்மைதான். இருந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் அவர்கள் சொன்ன அந்த விஷயம் உண்மை என்று தெரிந்துவிட்ட பிறகு எதையும் யோசிக்காமல் நம்ப வேண்டும். அதுதான் சத்திய சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு, அப்படி நம்புனாங்க.
எந்த இதை என்ன செய்ய மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டா அதை கண்டிப்பா என்ன செய்வாங்க, பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இது உண்மையா உண்மை இல்லையா என்கின்ற விஷயத்துல என்ன செய்யக்கூடாது, ஆராய்வது ஒரு உண்மையான முஃமின்களுக்கு அழகல்ல அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஏன்னா அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அல்லாஹ் ரசூலை முழுமையாக நம்ப வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றானேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையிலும் பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தவறுகளும் என்ன செய்யாது, நடக்காத அளவுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்வாங்க. அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படிங்கிறத நாம் அறிஞ்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் அல்லாஹு தாலா அல்லாஹ் ரசூலை நீங்க என்ன செய்யுங்க, நம்புங்க, அது உண்மையான முஃமின்களுடைய தன்மை அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். வரலாற்றுல ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கிராமவாசியிடம் குதிரையை விலை பேசி முடிச்சாங்க. அந்த கிராமவாசி அதற்கான கிரயத்தையும் பெறுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செஞ்சாங்க, பின்தொடர்ந்து போனார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைந்து நடக்க அந்த கிராமவாசி மெதுவாக நடந்து வந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விலை பேசி வாங்கியதை அறியாத அந்த மக்கள் அந்த கிராமவாசியிடம் கூடுதல் விலைக்கு கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த குதிரை எனக்கு தாங்களேன், நான் வந்து அதிகமான விலைக்கு நான் எடுத்துக்கிறேன் என்பதாக சொன்ன பொழுது அந்த கிராமவாசி நபி அவர்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை உரத்த குரலில் அழைத்து, நீங்கள் இதை வாங்குவதாக இருந்தால், இந்த குதிரையை வாங்குவதாக இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் மற்றவருக்கு விற்று விடுவேன் என்பதாக உரத்த குரலில் என்ன செஞ்சார், சத்தம் போட்டு சொன்னார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்று விட்டு, நான் தான் உன்னிடம் விலை பேசி இந்த குதிரையை நான் வாங்கி விட்டேனே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பொழுது அதற்கு அந்த கிராமவாசி, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இதை உங்களுக்கு விற்கவில்லை என்பதாக சொல்லிவிட்டார். இல்லை இல்லை, நான் உன்னிடம் இதை விலைக்கு வாங்கிவிட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அதற்கு அந்த கிராமவாசி திரும்ப, இதற்கு சாட்சியை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். நீங்க வாங்கிட்டீங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்குது என்பதாக அந்த கிராமவாசி சொன்ன பொழுது ஹுசைமா என்ற சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கிராமவாசியை பார்த்து, நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விற்றாய் என்று நான் சாட்சி கூறுகின்றேன் என்பதாக சொன்னாங்க. நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த குதிரையை வித்து விட்டாய் என்பதற்கு நான் சாட்சி கூறுகின்றேன் என்பதாக சொன்னார்.
பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்டாங்க, நான் அவரிடம் விலை பேசிய பொழுது நீர் அந்த இடத்தில் இல்லையே, நீர் பார்க்கவும் இல்லையே, பிறகு எப்படி சாட்சி கூறினாய் என்பதாக கேட்ட பொழுதுதான், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீதுள்ள நம்பிக்கையால் நான் சாட்சி கூறினேன் என்பதாக சொன்னாங்களாம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரது சாட்சியத்தை இருவரின் சாட்சியத்திற்கு சமமாக ஆக்கினார்கள் என்பதாக இந்த செய்தியை நாம பார்க்கிறோம். இந்த செய்தி நசை என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை சொன்னா அதை நம்ப வேண்டும். ஏன்னா அவங்க ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. அஸ்ஸாதிக் என்ற உண்மையாளர் என்ற பட்டத்தை பெற்றவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த வகையில மறைவானவற்றை அவர்கள் எது சொன்னாலும் அது உண்மை என்பதை நம்ப வேண்டும் என்பது இறைமறை வசனம் நமக்கு தெளிவுறுத்தி காட்டியது மட்டுமல்லாமல், அவங்க யார்கிட்டையாவது ஏதாவது ஒன்று பேசியிருந்தா அது உண்மையானதாக தான் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில சத்திய சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கண்மூடித்தனமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பி இருக்கின்றார்கள், ஈமான் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நம்ம இந்த ஒரு வரலாற்றின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயத்தை முழுமையாக நம்பி அதுல என்ன செய்யக்கூடாது, நம்ம ஆராய்ந்து கொண்டு இது உண்மையா உண்மை இல்லையா, இதை சொல்லியிருப்பாங்களா சொல்லியிருக்க மாட்டாங்களா என்பதாக கருத்து வேறுபாடுகள் கொள்ளாமல் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் ரசூல் ஒரு விஷயத்தை நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றார்களே ஆனால் அதை முன் முழுமையாக நம்ப வேண்டும். அதுதான் உண்மையான முஃமினுடைய நிலைப்பாடுகள் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அத்தகைய அல்லாஹ் ரசூலை முழுமையாக நம்பி மறைவானவற்றையும் நம்பி அதன் பிரகாரம் உண்மையான முஃமின்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.